வணக்கம். Hitech News TV செய்திகள். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் கொல்கத்தாவில் கொலை செய்யப்பட்ட மருத்துவக் கல்லூரி பயிற்சி மாணவி இறப்பிற்கு நீதி கேட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பெண்களை காப்பது நமது கடமை என்ற தலைப்பில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தினை ராஜரத்தினம் மருத்துவம் மற்றும் கல்வி அறக்கட்டளை நிறுவனரும் மருத்துவருமான ராஜ்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதன் பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் ராஜ்குமார் அவர்கள் கூறுகையில், பாலியல் வழக்கில் சிறையில் தண்டனை பெறும் கைதிகளை தலைவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு விடுதலை செய்யக்கூடாது. நாடு முழுவதும் நிலுவையில் உள்ள போக்சோ வழக்குகளை விரைந்து முடிக்க வேண்டும். பாலியல் வழக்கில் தண்டனைகளை அரசு கடுமையாக்க வேண்டும். பெண்களை ஆண்கள் தொடுவதற்கு பயம் கொள்ளும் வகையில் தண்டனைகள் இருக்க வேண்டும். நிர்பயா வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி வெளியில் சுதந்திரமாக செயல்படுகிறான். சமுதாயத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தினமும் பெண்களுக்கு பாலியல் சீண்டல்கள் தொடர்பான செய்திகள் வந்த வண்ணமே உள்ளன. பெண்கள் அனைவரும் காவல் உதவி என்ற செயலியை அவர்களுடைய மொபைல் போன்களில் கட்டாயம் பதிவிறக்கம் செய்ய வேண்டும். பெண்கள் அனைவரும் பெப்பர் ஸ்ப்ரே வைத்திருக்க வேண்டும். தியேட்டரில் இருநூறு ரூபாய்க்கு பாப்கார்ன் வாங்கி சாப்பிடும் பெண்கள் நூறு ரூபாய் மதிப்புள்ள பெப்பர் ஸ்ப்ரேவை கண்டிப்பாக வாங்க வேண்டும். பள்ளி மாணவர்களுக்கு குட் டச், பேட் டச் போன்றவற்றை பள்ளியில் கட்டாயம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்தனர்.